கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடும். எந்த நாளிலும் கூட தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்கிறதில்லை என்று பவுல் சொல்லுகிறார். ஆம், இந்த நாட்களிலே இந்த வருஷத்திலே நாம் அநேகரோடு வழக்காடியிருப்போம். கணவன் மனைவியோடு வழக்காடியிருப்போம், பெற்றோர் பிள்ளைகளோடு வழக்காடியிருப்போம், உற்றார் உறவினர்களோடு வழக்காடியிருப்போம், அலுவலகத்திலே வழக்காடி நீங்கள் அப்படி பேசுனீங்க, நீங்கள் இப்படி செஞ்சீங்க, நீங்கள் அப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணி அநேக உறவுகள் பிரிந்து போய் அநேக இழப்புகளை நாம் கணவன் மனைவிக்குள்ள அநேக சண்டைகள் பிரச்சனைகள் வந்து சமாதானம் இல்லாமல் போயிருப்பார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு உங்களுக்காக விபரீதங்களை சகித்தார், அநியாயத்தை சகித்தார், அவர் எவ்வளோ ஒரு பாடுகளை சகித்தார்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதற்கு உதாரணமாக ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பதினாறாவது நூற்றாண்டில் ஷேக்ஸ்பியர் என்ற ஒரு தத்துவ ஞானி, அவர் கதையாசிரியர், நாடக கலைஞர், நாடகத்தில் நடித்தவர். இப்படி அவர் ஒரு நாள் தன் நண்பரோடு பேசி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த இடத்துல ஒரு பயங்கரமான கணவன் மனைவிக்குள்ள பயங்கரமான சண்டை நடக்குது. இருவருக்கும் வாக்குவாதம் நடக்கிறது. இந்த அம்மா கணவனை பற்றி நீங்கள் முன்னாடிலாம் இப்படி செஞ்சீங்க, இந்த பாவத்தை செஞ்சீங்க, இந்த தவறை செஞ்சீங்கன்னு சுட்டி காட்டி வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே கணவனும் மனைவியை பார்த்து, நீ இப்படி செஞ்ச, நீ இந்த தவறை செஞ்ச, நீ அந்த தவறை செஞ்சேன்னு சொல்லி வாக்குவாதம் முற்றி போய் ஒரு வழியாக இருவரும் அந்த சண்டை போட்டு ஓய்ந்தார்கள். அந்த நண்பர் சொன்னார், ஐயோ ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி அவர் தலையில் அடிச்சுக்கிட்டார். அப்போ ஷேக்ஸ்பியர் சொன்னாராம், அருமையான பிள்ளைகளே, பொன்னை பொன்னில் எழுதுங்கள், மண்ணை மண்ணில் எழுதுங்கள் என்று சொன்னாராம். இதனுடைய அர்த்தம் என்ன என்றால், நீங்கள் இந்த மாதிரி தீமையான எண்ணங்களை தீமையான வார்த்தைகளை இப்படி பேசுகிறீங்களே, அதில் மணல் மேலே எழுதிருங்க. மணல் மேலே எழுதிட்டா அழிஞ்சு போயிடும். ஆனால் நல்ல வார்த்தைகள் செஞ்சுருப்பாங்க, நல்லதை செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அந்த நல்ல வார்த்தைகளை உலோகத்தில், அதாவது பொன்னில் எழுதுனா அது எப்பொழுதுமே நிலைச்சிருக்குமா. அது மாதிரி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் நன்மைகளை செஞ்சுருப்பாங்க. யோபு அதான் சொல்றார், நன்மை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையை பெற வேண்டாமோ என்று சொன்னார். அநேகர் நன்மையை செய்திருப்பாங்க, அந்த நன்மையை மறக்காதீங்க, அதை பொன்னில் எழுதுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியாக ஒரு சமயம் பெலிஸ்தர்கள் எல்லாரும் அந்த ஈசாக்கை இந்த இடத்த விட்டு போய்விடுன்னு சொன்னாங்க. அவன் போயிட்டான். போன இடத்துல அங்கே போனோடனே போய் அந்த கேராரூர் மேய்ப்பர்களுக்கும் ஈசாக்குடைய மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் நடந்தது. ஆனால் இவர்கள் வாக்குவாதம் பண்ணவே இல்லை, வழக்காடவே இல்லை. மறுபடியும் இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் அங்கேருந்து போயிட்டாங்க. அங்கே போய் ஒரு இடத்துல துறவு தோண்டினாங்க, சுரக்கும் நீரூற்று வந்தது.
அதன் பிறகு அவர்கள் போய் அவர்கள் மேலே பொறாமை கொண்டு இன்னும் இந்த இடத்த விட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னு வழக்காடினாங்க. ஆனால் இவர் ஈசாக்கு வழக்காடவே இல்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவன் வழக்காடாமல் அடுத்த இடத்துக்கு போனான் பாருங்க. அங்கே போய் ஒரு துறவை தோண்டினா அங்கே ஒரு நீரூற்று உண்டானுச்சு. அதற்கு ரெகபோத்துன்னு பேர் வச்சான். ஆம், இந்த பழைய வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் அநேக காரியங்களில் நீங்கள் சண்டை போட்டு வழக்காடி இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே, போதகர் விசுவாசிகளுக்குள்ளே நீங்கள் வழக்காடி இருப்பீங்க, சண்டை போட்டிருப்பீங்க. அதெல்லாம் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று அறியீர்களா? வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளிகளிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்னு சொன்ன கர்த்தர், எதை ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வனாந்திரத்தில் ஒரு வழியை ஆண்டவர் திறக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? பழசெல்லாம் ஒழிச்சு போட்டீங்களா? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகட்டும், எல்லாம் புதிதாகட்டும். உங்கள் வாழ்க்கையில் வாக்குவாதங்கள், வழக்குகளை விட்டு ஆண்டவரோடு ஐக்கியமாக இருங்க. ஒருவரை ஒருவர் மன்னிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். அவர்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்க முடியாது ஜெபிக்கிறோம். பழைய சுபாவங்கள், பழைய எண்ணங்கள் எல்லாம் ஒழிந்து போகட்டும். கணவன் மனைவிக்குள்ளே ஐக்கியம், பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே ஐக்கியம், போதகர் விசுவாசிகளுக்குள்ளே நல்ல ஐக்கியம், அன்பு, சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்கப்பா. கடன் பிரச்சனைகளோடு, வியாதியோடு, வேதனையோடு இருக்கவங்களுக்கு ஆண்டவரே கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைங்க. வியாதியோடு இருப்பவர்களுக்கு நல்ல சுகத்தை தாங்க, நல்ல ஆரோக்கியத்தை தாங்கப்பா, நல்ல சமாதானத்தை தாங்க. பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்றாக இணையட்டும். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இன்றைக்கு அவர்களுடைய எதிர்பார்த்திருக்கிற காரியங்களெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.